முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கமலஹாசன் மணிரத்னம் இணையிற படம் தக் லைஃப். இந்த தக் லைஃப் இன்னைக்கு அதனுடைய முதல் சிங்கிள், அதாவது jinguchaa அப்படின்ற அந்த பாடல் வந்து அந்த பாடல் வெளியீட்டு விழாவே கிட்டத்தட்ட ஆடியோ லான்ச் மாதிரிலாம் கொண்டாடி இருக்காங்க வந்து கலைவாணர் அரங்கில் பெரிய அளவில். ஏன்னா பெரிய எதிர்பார்ப்புக்கான காரணம் இந்த முப்பத்தி ஆறு வருஷம் நாயகன்ற ஒரு மாபெரும் வெற்றி படம், தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான படம் வந்து நாயகன் படம். அதெல்லாம் தாண்டி இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கமலஹாசன் உண்மையிலே வந்து உலகநாயகன், கலைஞானி இதெல்லாம் சொல்றதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து அந்த எனர்ஜியோடு பேசுறது, அந்த எனர்ஜியோடு நடிக்கிறது. போன வருடத்திற்கு முன் வருஷம் நினைக்கிறேன் வந்து கமலஹாசனுடைய பிறந்த நாள் தான் இதனுடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அடுத்த பிறந்த நாளுக்கு படமே வந்துடும் பார்த்தா அப்புறமா வந்து ரிலீஸ் டேட்டும் அதனுடைய ஒரு சின்ன டீசரும் வந்தது. ஓகே, எப்போங்க படத்தை விட போகிறீங்க தக் லைஃப் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்பொழுது கமலுக்கான வேலையில் இந்த ஏஐ இது அப்புறம் அதெல்லாம் போய் கற்றுக்கிறது, அப்புறம் சில பல இதுவெல்லாம் இருந்தது. அப்புறம் சிம்பு படம் ஆரம்பிக்கிறதா இருந்து அது போச்சு. அமரனுடைய ப்ரொடக்ஷன் ராஜ்கமலாக இருந்தது. இதெல்லாம் தாண்டி ஜூன் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் அப்படின்ட்டு. ஓகே, ஜூன் அஞ்சு இதுலேருந்து இப்போதுலேருந்து அந்த ப்ரொமோஷன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பாக இந்த jinguchaa அப்படின்ற அந்த பாடல் ஏஆர் ரகுமானுடைய இசையில், குறிப்பாக நம்ம பார்த்தோம்ல பச்சை கலர் jinguchaa, சிகப்பு கலர் ஜிங்குஜான்னு ஒரு கிண்டலான பாடலாக. ஆனால் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வீட்டில் நடக்கிற ஒரு பாடல் அப்படின்னு. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, திரும்ப சொல்கிறதுனா கமலஹாசன் ஒரு ஆளே போதும், அவர் நீங்கள் என்ன ஜானர் கதை என்ன இதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நுட்பம் வச்சுருப்பாருங்க அவர் வந்து. ஏன்னா இதனுடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தக் லைஃப், நான் காயல் பட்டினத்துக்காரன் அப்படின்னு வந்து ஒரு குரல், அப்புறம் ஒரு சின்ன டீசர்லாம் இருந்தது. இது சரி ஏதோ ஒரு கொள்ளைக்காரர்களுடைய கதையா, வேற ஒரு ஆக்ஷன் கதையா, இல்லது வந்து ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டில் நடக்கிற கதையா அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண பாட்டாக இருக்குது. கமலஹாசன் வந்து மணப்பெண்ணுடைய அப்பாவா என்னன்னு தெரியல, சிம்பு ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஒரு பயங்கர கல்யாண வீடு, அந்த கல்யாண வீடு கலகலகலன்னு இருக்குது. ஜிங்குஜான் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க ரகுமானுடைய இசையில். இது என்னென்னு கதையை கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு இருந்தாலும் இந்த தக் லைஃப் சம்மந்தப்பட்ட கதை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம சோர்ஸில் கிடச்சது. இதுதாங்க, இதை வச்சு தாங்க, அது முழுசாக சொல்லிட முடியாதுல்ல, இதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து அதுதான் அப்படின்வாங்க. குறிப்பாக அதுதான் தக்கர் அப்படின்னு ராஜஸ்தான் பகுதியில் வாழ்ந்த கொள்ளை கூட்டக்காரர்கள், இந்த தக்கர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய தொழிலே வந்து அந்த வழியாக போகிற வியாபாரிகளை, அந்த காட்டு வழியாக போகிற பாலைவனத்து வழியாக போகிற வியாபாரிகளை மடக்கி கொள்ளடிக்கிறது மட்டும் கிடையாது, அவங்களை காலி பண்ணுறது. இதுதான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நபர் வந்து இதை வந்து ஒரு குலத்தொழிலாகவே செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து எங்களை வேலையில் சேர்த்துக்குங்க அப்படின்னு யாராவது கேட்டால் அவங்க வந்து உளவாளியா, இல்லது வந்து யாராவது ராஜாக்கள் அமுச்சு வச்சவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்கு நிறைய டெஸ்ட்டுலாம் வச்சு அவங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்து அவங்க உள்ளே சேர்த்துப்பாங்கன்னு. இப்படியா இருந்த இந்த கொள்ளைக்காரர்களுடைய அட்டுழியத்தை யாருமே அடக்க மாட்டீங்களா அப்படின்னு அப்புறம் ஆங்கிலேயர்கள் உள்ள இருந்தாங்க. ஆங்கிலேயருடைய ஆட்சிலாம் நடந்தது. அவங்க கூட இந்த தக்கர்களை ஒன்றும் கண்டுக்கல, ஏன் போங்க இவங்க காட்டு மிராண்டிங்க அப்படின்னா போ போட்டோன்னு. ஆனால் அதில் ஒரு ஆங்கில கலெக்டர் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. அதில் தான் அவங்க பயங்கரமாக இதுவானது. சுத்தம் அந்த தக்கருங்கிற அந்த இதுவே இருக்கக்கூடாதுன்னு உள்ளே புகுந்து களை எடுத்தாங்க வந்து. நிறைய பேருக்கு வந்து சிறைச்சாலையிலேயே முடிச்சிட்டாங்க கதையை, நாடு கடத்தினாங்க. சில பேர் இல்லாமலே போச்சு. ஒரு கட்டத்தில் காலி ஆயிடுச்சு. அதிலிருந்து ஒருத்தராக இவர் இல்லை அந்த தக்கர் கதையை தான் இந்த இந்த தக்லை பேச போகுதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியெல்லாம் இதில் இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் மீறி எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் இந்த படத்தில். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம திரும்ப இதுதான் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இதுதான் இந்த படத்திற்கு ஒரு பெரிய வரவேற்பை உண்டாக்கியிருக்கிறது. என்னன்னா மணிரத்னம் கமலஹாசன் நாயகன் படம். ஒரு இது இன்றிலோடு கமல் சொல்லிட்டு இருப்பார் வந்து. எங்கள் எல்டாம்ஸ் ரோட்டில் நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ சனிக்கிழமையோ உட்காந்து உலக படங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து மணிரத்னம், அதாவது மணின்னு ஒருத்தரும் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தரும் ஒரு வாரமாக நின்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் கூட்டத்தில் வந்து கலந்துக்க ஆரம்பித்தாங்க. அவங்களும் நிறைய அந்த மணின்ற அந்த இளைஞர் வந்து நிறைய படங்கள் நாங்கள் பார்க்காத படங்கள்லாம் கூட பேச ஆரம்பித்தார். பெரிய ஆச்சரியமாச்சு. பாப்பா நீ ரொம்ப நமக்கு வேண்டப்பட்ட ஆள் தான், கிட்ட வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி அவர் தான் பிற்காலத்தில் மணிரத்னம் ஆனார். அந்த கிட்டி, அந்த கிருஷ்ணமூர்த்தி தான் கிட்டியாக மாறினார். இங்கே மணிரத்னம் படங்கள்லாம் நடிச்சிருப்பார் இல்லைங்களா, அவர் தான் வந்து மாறினார் அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகி சரி கமலை வச்சு படம் பண்ணலாம், இல்லைன்னா கமலஹாசன் வந்து ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு மணிரத்னத்துக்கு இருக்கும்போது ஒரு மூணு கதை கமலுக்காக சொல்லும் பொழுது, இல்லை இல்லை இந்த மூணு கதையும் ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு அவர் கிளம்பி போயிட்டார். போயிட்டு ரோஜா படம் எடுத்து ரோஜா பெரிய ஹிட்டாகி திரும்பவும் கமல் கூப்பிட்டு கமலஹாசன் ஒரு மூணு கதை சொன்னதாக ஒரு கதை, ஒரு தகவல் வந்து மூணு கதை சொல்லி மணிரத்னம் இல்லை இல்லைங்க இது சரியாக வராது அப்படின்னு பொழுது சரி நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ஒன்லைன் தான் நாயகன் படத்தினுடைய ஒரு ஒன்லைன் சொல்லி சரி ஆரம்பிங்க பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் அந்த படம் வந்து. இதில் கூட ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது வந்து. இது எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் ஒரு தடவை சொன்னார் வந்து என்னென்னா, ஏவிஎம்மில் ஒரு ஃப்ளோரில் உழவன் மகன் ஷூட்டிங்கும் இன்னொரு ஃப்ளோரில் நாயகன் படம் ஷூட்டிங்கும் போயிட்டுருக்கு. விஜயகாந்தோடைய ஷூட்டிங்னா எப்படின்னு உங்களுக்கு தெரியும் வந்து ஊர்வன பரப்பனை நடப்பனை அவ்வளோ நான்வெஜ் அதில் இருக்கும். தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போடுவாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் அந்த எண்பதுகளில் இறுதியில் பொட்டலம் சாப்பாடு தான் ஷூட்டிங்கில் வந்து பொட்டலம் கட்டிடுவாங்க, பொட்டலம் சாப்பாடு தான் கொடுப்பாங்க. புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் அப்படின்னு. இப்போ நாயகன் படப்பிடிப்பு வந்து பொட்டல சாதம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோன்னே இப்படி கடந்து போன கமலஹாசன் வந்து அங்கே என்ன ஷூட்டிங் நடக்குதுன்னு உழவன் மகன் படத்தோட ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு பெரிய கம்பெனியான்னு கேட்டிருக்காரு வந்து. தெரியலைங்க வந்து டெய்லியும் வந்து நான்வெஜ் சாப்பாடு, டெய்லி நீங்கள் நான்வெஜ் சாப்பாடு போட்டால் பெரிய கம்பெனி அப்படின்னு, நமக்கு எதுக்கு இங்கே வந்து பொட்டலம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாலுலேருந்து இலை போட்டு சோறு போடுவீங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் வந்து விஜயகாந்த் என்கிட்ட சொன்னார் வந்து.
இது பெரிய விஷயம். இது எதுக்குன்னா நீங்கள் நாயகன் பற்றி பேசும்போது எல்லாம் பேச வேண்டியதாக இருக்கும். வந்து நாயகன் படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் என்னவோ தான் பாம்பேயில் ஷூட் பண்ணியிருக்காங்க. மீதி படம் முழுக்க கிண்டி ஸ்பிக் எதிர்க்கிற கேம்போ கோலா வளாகத்தில் தான் செட்டு போட்டு அந்த ஸ்பிக்கு பில்டிங்கை தான் காமிச்சிருக்காங்க. எவ்வளோ டெக்னிக்கான ஒரு விஷயம் பாருங்கள் வந்து அந்த காலத்துலேயே வந்து அப்படியேப்பட்ட ஒரு படம் நாயகன் படத்திற்கு பிறகு இணைஞ்சிருக்காங்க அப்படின்போது தக் லைஃப் எந்த மாதிரியான கதை அப்படின்றது தெரியல. குறிப்பாக கமலஹாசன் இன்னைக்கு பேசியிருந்தார், கலைவாணர் அரங்கில் நடந்த அந்த விழாவில் பேசியிருந்தார். ரொம்ப முக்கியமான படம். மணிரத்னத்தை வந்து நீங்கள் வெறும் மணிரத்னம் அப்படின்னு சொல்லிட முடியாது, ஃபைவ் தேர்ட்டி மணிரத்னம் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படின்னு என்னங்க ஃபைவ் தேர்ட்டி மணிரத்னம் அப்படின்னா, விடியற்காலை ஐந்து முப்பதுக்கெலாம் ஸ்பாட்டுக்கு வந்துடுவார். செட், அதாவது ஸ்பாட்டில் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துடுவார், டான் வந்துடுவார். ஒருத்தரை வந்து அலாரம் வச்சு படுத்து எழுந்துக்கிறதுக்கு வேற வந்து, ஆனால் நைட்டே வந்து நம்ம அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கணும் அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கணும்னு முடிவு பண்ணி ஒருத்தர் படுத்தா மட்டும்தான் அப்படி அஞ்சரை மணிக்கு எழுந்துக்க முடியும். இதை வந்து நான் நாயகன் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னது. அது குறிப்பாக இந்த படத்தில் வந்து எனக்கு ரெண்டு கதாநாயகிகள் இருக்காங்க அப்படின்போது அரங்கமே வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சு, ரெண்டு கதாநாயகிகள் இருந்தும் யாருக்கிட்டையும் என்னால் வந்து I love you சொல்ல முடியல. நான் நிறைய I love you சொன்னது வந்து ஜோஜு ஜார்ஜ் கிட்ட தான் வந்து அவர்கிட்ட தான் I love you சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அப்படியே சிம்பு பக்கம் திரும்ப சிம்பு வச்சு நான் படம் பண்ணுறது அந்த இதெல்லாம் தாண்டி அவருடைய அப்பா வந்து என்னுடைய நண்பர் யார் டிஆர்எஸ் சொல்கிறாரு. அப்பா வந்து க எட்டு அடி பாஞ்சா குட்டி சொல்லவே தேவையில்ல, பதினாறு அடி பாயும். என்ன மாதிரியே ஒரு சின்ன வயசுலேருந்து சினிமாக்குள்ளே வந்தவர். இதில் ஒரு முக்கியமான ரோல் அப்படின்னு இதை கூட நிறைய, ஏன்னா டக் லைஃபுக்கு ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சிங்கிள் போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து எந்த இடத்துலையும் சிம்பு காட்டாமல் கமல் மட்டும் இருந்த உடனே சோஷியல் மீடியாவில் சிம்பு ஃபேன்ஸ்லாம் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க வந்து கமலை, ஆச்சா போச்சா என்ன இது வந்து அப்படின்னு. ஆனால் இந்த jinguchaa பாட்டுக்கு வந்து ஒரு போஸ்டர் ஒரு போஸ்டர் டிசைன் ஒன்று விட்டுருந்தாங்க. அதில் கமலும் சிம்புவும் இணைஞ்சி ஆடுற மாதிரி. அப்புறம் பாட்டே பார்த்துருந்தோம், ரெண்டு பேருமே எனர்ஜியாக இருக்காங்க வந்து. அது எல்லாம் மீறி சிம்பு பேசுனது வந்து என்னுடைய மானசீக குருநாதர், என்னுடைய ஆன் ஸ்க்ரீன் குருநாதர் வந்து கமலஹாசன் தான். அவரை நான் சின்ன வயசுலேருந்து நடிச்சுட்டு வந்தாலும் அந்த சின்ன வயசுலேருந்து நான் பார்த்து வளர்ந்த படம் வந்து கமலஹாசனுடைய படம் தான். அவர் தான் என்னுடைய குருநாதர். அதெல்லாம் மீறி எனக்கு வந்து இந்த படத்தில் அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை எதையுமே சொல்ல முடியாது, சொல்ல வேண்டிய இடத்துலையும் இல்லை வந்து. ஏன்னா ஜூன் அஞ்சு ரிலீஸ்ன்னு சொல்லியாச்சு, இதை பற்றி படத்தை பற்றி எதையுமே பேச முடியாது அப்படின்னு அவர் ஃபுல்லாக பேசியிருந்தது. உனக்கு சிம்புக்கு வந்து எனக்கு என்னன்னா பயங்கர லக்கியான ஒரு ஆளுங்க வந்து உண்மையாகவே வந்து தமிழ் சினிமாவில் பயங்கரமான அதிர்ஷ்டசாலி. தோல்வி படம் கொடுத்தாலும் சரி, அப்புறமா வந்து சரியாக படத்தை சூஸ் பண்ணாததுனாலும் சரி, படப்பிடிப்புக்கு வராமல் இருந்தாலும் சரி, என்னதான் இருந்தாலும் அந்த ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, சிம்புக்கு மட்டும் ஒரு பெரிய ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
அது ஏன் அவர் பயன்படுத்திக்க மாட்டாருன்றாருன்னு தெரியல. வந்து லேட்டஸ்ட்டாக கூட ஒரு தகவல் வந்து இந்த எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஐம்பதாவது படம், அது கூட யார் யாரோ ப்ரொடக்ஷன் மாறி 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 போயிட்டுருக்கு அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் மாரிமுத்து படம் ரெடி ஆகிட்டுருக்கு, ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்றாங்க. சிம்பு இனிமேல் வேற ஒரு சிம்பா மாறணும். குறிப்பாக சிம்பு இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் மணிரத்னத்தை பற்றி சொன்னதை சொல்லியிருந்தார் வந்து. ஏன்னா நான் மணிரத்னம் கமலஹாசன் ரெண்டு பேரும் இருக்காங்க, எப்படி நாம் போய் இதில் வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. ஆல்ரெடி செக்கச்சிவந்த வானத்தில் நான் நடித்ததுனால அவருடைய ஸ்டைல், அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட்டு கமல் சார் அப்படி என்னால் கணிக்க முடியல. அங்கே போனால் ரொம்ப சாதாரணமாக தான் இருப்பார் வந்து, ஆனால் கேமரான்னு வந்துட்டா வேறு லெவலில் மாறிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுதான் உண்மை. இதெல்லாம் மீறி அங்கே அந்த மேடையில் த்ரிஷா, அபிராமி, ஜோஜு ஜார்ஜ் இதெல்லாம் இருந்தாங்க. படத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்டிஸ்ட், மராத்திய நடிகர்லாம் இருக்காங்க. மகேஷ் மஞ்சுரேக்கர், அப்புறமா வந்து பங்கஜ் திரிபாதி, இவர்கள்லாம் நடிச்சிருக்காங்க. மகேஷ் மஞ்சுரேக்கர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேலைக்காரன், அப்புறம் இன்னொரு படம் ஒன்று தமிழில் நடிச்சிருந்தார். இதெல்லாம் மீறி முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கமல்ஹாசன் பற்றி சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் நாற்பத்தஞ்சு அப்படின்ற ஒரு படத்தினுடைய விழாவுக்கு வந்து இந்த சிவராஜ்குமார், கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் சொன்னது வந்து, எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்காக கமலஹாசன் சார் ஒரு தடவை அப்படியே வீட்டுக்கு வந்திருந்தார். நான் அப்போ ஒரு சின்ன பையன், நான் அப்படியே ரொம்ப ஓரமாக அப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஒரு வியப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவருடைய படங்கள்லாம் நான் பார்ப்பேன் நான். அப்புறம் பார்த்து அப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து எங்கள் அப்பா இவர் தான் இவன் தான் என் பையன் அப்படின்னு ஒன்று நான் ஓடி வந்தவான்னு சொல்லி, அப்படி என்ன உங்களை கட்டி பிடிச்சிக்கலாமான்னு அப்படின்னு கேட்டேன் நான். கட்டி பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் மூணு நாள் நான் குளிக்கவே இல்லை. அந்த வாசனை அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தது. நான் ஒரு லேடியாக பிறந்திருந்தா நான் கமலஹாசன் தான் கல்யாணம் பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அது ஒரு அது இதுவான மேடைக்கான ஒரு விஷயமா இல்லை, அவ்வளோ ஆத்மார்த்தமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் இதே சிவராஜ்குமாரோடைய திருமண வீடியோ ஒன்று கூட நான் பார்த்தேன் நான். அதில் கமல் வருவார், வந்தவொடனே ராஜ்குமார் அவங்க அப்பா போயிட்டு வாசல்லேருந்து வர எடுத்துகிட்டு வருவார் வந்து. அப்படி சில பேர் அப்படி பிடிக்கும் இல்லைங்களா? அப்படி வந்து ஒருவேளை அடுத்த படத்தில் இப்போ ஜெயிலர் ஒன்று, ஜெயிலர் டூலாம் சிவராஜ்குமார் நடிக்கிற மாதிரி கமலஹாசன் தக் லைஃபுக்கு அப்புறம் ஒரு படம் நடித்தார்னா கண்டிப்பாக சிவராஜ்குமார் ஒரு கேரக்டர் பண்ணாலும் பண்ணலாம், பேன் இண்டியா படமாக அது இருக்கலாம் இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி தக் லைஃப் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை என் நண்பர் தான் ஒருத்தர் நோட் பண்ணி சொன்னார். என்னென்னா, கமலஹாசன் வந்து பகுத்தறிவு பேசுகிறவர், இந்த படத்தை வெளியிடுகிற தயாரித்திருக்கிற ஒன்றா, ஏன்னா கமலஹாசன் மெட்ராஸ் டாக்கீஸு, அப்புறமா ரெட் ஜெயிண்ட், ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்தினுடைய உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து பகுத்தறிவு பேசுகிறவங்க, சாமி கும்பிடாதவங்க. அப்புறமா மணிரத்னம் அவருடைய பாலிசி என்னென்னா இந்த பூசணிக்காய் உடைக்கிறது, அப்புறம் காலையில் தீபம் காமிக்கிறது, இதெல்லாம் அந்த சென்டிமெண்ட்லாம் அவர் கிடையவே கிடையாது. வந்து அவரும் ஒரு நாத்திகவாதி தான். இப்படி இருக்கிற இவங்க இன்னைக்கு, அதாவது வந்து இன்னைக்கு பதினெட்டாம் தேதி, இன்னைக்கு இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் விழா வந்து ஆக்சுவலாக இருபத்தஞ்சாம் தேதி இருந்தது. வரப்போகிற இருபத்தஞ்சாம் தேதி அது ஒரு சுப முகூர்த்த நாள், அது ஓகேவா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சுப முகூர்த்த நாள்.
அப்புறமா வந்து இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து மே பதினாறாம் தேதி நடக்குது. அதுவும் ஒரு சுப முகூர்த்த நாள். அப்புறம் படம் ரிலீஸ் ஆகிற ஜூன் அஞ்சாம் தேதி அதுவும் ஒரு சுப முகூர்த்த நாள் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. ஓகே, அது என்ன காரணம் தெரியல. இப்போ வந்து நம்ம குட் பேட் அகலிக்கு எல்லாமே எல்லா அப்டேட்டும் வந்து ஒன்று வர மாதிரியே இது பண்ணியிருந்தாங்கல்ல, அது மாதிரி சென்டிமெண்ட்டுக்குள்ளே மாறிட்டாங்களான்னு தெரியல. இது கமல் அவர் சில விஷயங்கள்லாம் இது பண்ண மாட்டார். நம்ம வந்துமா படம் நல்லா வருதா, ஒர்க் அவுட் ஆகுதா, கரெக்டாக நடிக்கிறோமா, முடிஞ்சுதா, அதோடு போயிடும் அப்படின்ற மாதிரி இருந்தது. உண்மையிலே தக் லைஃப் எந்த மாதிரியான விஷயம் பேச போகிறது, தக் லைஃபில் மிக முக்கியமான எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, சிம்புக்கு என்ன கேரக்டர், சிம்பு எப்படி என்ன பண்ண போகிறார், கமலஹாசனுடைய மகனா, கமலஹாசனுக்கு எதிரியா, கமலஹாசனுடைய மருமகனா, எதுவுமே புரியலை வந்து. இதெல்லாம் தாண்டி உண்மையிலே திரும்ப சொல்லும்போது ஒரு விக்ரம்ன்ற ஒரு படத்தை கொடுத்துட்டு அடுத்த ஒரு படத்துக்கு எனர்ஜியாக ரெடியாகக்கூடிய ஒரு தன்மை கலைஞானி கமலஹாசனுக்கு மட்டுமே தான் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்தாச்சு. அதனுடைய அதுக்கப்புறம் வந்து மே பதினாறு ஆடியோ லான்ச்சு, ஜூன் அஞ்சு படம் எப்படி இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்பு அப்டேட் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு ஒன்றரை மாதத்தை தக் லைஃபுக்காக அவங்க மிக சரியாக பயன்படுத்திருக்காங்க. பயன்படுத்தி தான் ஆக வேண்டும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மீடியாவை இப்படி பயன்படுத்திக்கினால் மட்டும்தான் அந்த படத்தை ஓரளவு ஒரு கொண்டு போய் சேர்க்க முடியும். இதெல்லாம் தாண்டி திரும்ப சொல்லதான் உங்களை மாதிரியே நானும் தக் லைஃப் அந்த ஜூன் அஞ்சை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.